السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، الصلاة والسلام على نبينا محمد صلى الله عليه وآله وصحبه أجمعين، أما بعد. பாசத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, பெரியவர்களே, நபிமார்களினுடைய வாழ்வு தரும் படிப்பினை என்ற ஒரு தலைப்பின் வாயிலாக பல்வேறு இறை தூதர்களினுடைய வாழ்வையும் அந்த வாழ்வு தரக்கூடிய படிப்பினைகளையும் தொடர்ச்சியாக நாம் ஒவ்வொரு நாளும் இரவிலே நமது ரிசாலா குளோபல் டிவியின் வாயிலாக பார்த்து வருகிறோம். அதன் தொடர்ச்சியாக இன்று சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் என்ற இறை தூதரை பற்றியும் அவர்கள் அனுப்பப்பட்ட சமூகத்தை பற்றியும் அல்லாஹுவை அவர்கள் மறுத்த பொழுது அல்லாஹ் அந்த சமூகத்தை எவ்வாறு தண்டித்தான் என்பதை பற்றியும் நாம் பார்க்க இருக்கிறோம். யார் இந்த சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம்? நேற்றைய தினம் ஆது சமூகத்திற்கு அனுப்பப்பட்ட ஹூத் அலைஹிஸ்ஸலாத்தை நாம் பார்த்தோம் அல்லவா? அந்த ஹூத் அலைஹிஸ்ஸலாத்திற்கு பிறகு இந்த உலகத்தில் அனுப்பப்பட்ட இறை தூதர் இந்த சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம். இவர்களினுடைய சமூகத்தை சமூது சமூகம் என்பதாக குர்ஆன் நமக்கு ஞாபகம் ஊட்டுகிறது. குர்ஆன் நமக்கு இந்த சமூகத்தை பற்றி அறிமுகப்படுத்துகிறது. எப்படி நேற்றைய தினம் ஆது சமூகத்தை பற்றி நாம் பார்த்தோமோ அதுபோன்றுதான் சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் சமூது சமூகத்திற்கு இறை தூதராக அனுப்பப்பட்டார்கள். இவர்கள் பேசிய மொழியும் அரபு மொழியைத்தான் இவர்களும் பேசினார்கள். அல்லாஹுவின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்களா இல்லையா? 4 இறை தூதர்கள் அரபு மொழி பேசக்கூடிய மக்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இறை தூதராக அனுப்பினார். அதில் முதன்மையானவர் ஹூத் அலைஹிஸ்ஸலாம், ஆது கூட்டத்தார்கள். இரண்டாவது இன்றைக்கு நாம் காணக்கூடிய சமூது கூட்டத்திற்கு அனுப்பப்பட்ட சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம். இவர்களும் இவர்களினுடைய சமூகமும் அரபு மொழியை பேசக்கூடியவர்களாக இருந்தார்கள். அரபு மொழியை மிக தெளிவாகவும் அரபு மொழியை எழுத்து வடிவத்திலும் அரபு மொழியை உலகளாவிய மொழியாக உயர்த்தியதில் இந்த நபிக்கும் இந்த சமூகத்திற்கும் மிகப்பெரிய ஒரு பங்கு இருக்கிறது. இவர்கள் வாழ்ந்த இடம் என்று எடுத்துக்கொண்டால் மதீனாவிலிருந்து 400 கிலோமீட்டர்களுக்கு அப்பால் இருக்கக்கூடிய ஹிஜ்ர் என்ற பகுதியில் இவர்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். ஹிஜ்ர் என்றால் மலைப்பகுதிகள், மலைகளை குடைந்த மக்கள் என்றெல்லாம் இந்த ஹிஜ்ர் என்ற வார்த்தைக்கு மொழிபெயர்ப்பு செய்யப்படுகிறது. குர்ஆனில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஹிஜ்ர் என்றே ஒரு அத்தியாயத்தையும் அல்லாஹ் இறக்கி இருக்கிறான். குர்ஆனினுடைய 15வது அத்தியாயத்தினுடைய பெயர் ஹிஜ்ர், மலைவாசிகள் என்றே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த சமுதாயத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நினைவுபடுத்தும் விதமாக இந்த சமுதாயத்தினுடைய பெயரை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் ஒரு அத்தியாயத்திற்கே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூட்டியிருக்கிறான். 15வது அத்தியாயம் 80வது வசனத்தில் அல்லாஹ் பதிவு செய்கிறான், மலை பாறைவாசிகள் நம்முடைய தூதரான சாலிஹை பொய்ப்படுத்தி கொண்டிருந்தார்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பேசுகிறான். இவர்கள் கிட்டத்தட்ட ஹூத் அலைஹிஸ்ஸலாத்திற்கு பிறகு இந்த உலகத்தில் வழித்தோன்றர்களாக அல்லாஹ்வால் அனுப்பப்பட்டவர்கள். குர்ஆன் நமக்கு ஞாபகம் ஊட்டுகிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் 7வது அத்தியாயம் 74வது வசனத்தில் அல்லாஹ் பதிவு செய்கிறான், சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அந்த சமுதாயத்திற்கு செய்த பிரச்சாரத்தில் ஒரு பகுதியை அல்லாஹ் ஞாபகமூட்டும் பொழுது, வதுகுரு இது ஜஅலகும் குலஃபா மின் பஅதி ஆதி வபவ்வஅக்கும் ஃபில் அர்த். ஆது சமுதாயத்திற்கு பிறகு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களை அந்த சமுதாயத்தின் வழித்தோன்றர்களாக இந்த பூமியில் ஆள வைத்தானே, அந்த அல்லாஹுவை நீங்கள் நினைத்து பாருங்கள். இந்த வசனம் நமக்கு என்ன உணர்த்துகிறது? ஆது சமுதாயத்திற்கு பிறகு இந்த உலகத்தில் வாழ்ந்த மிக பலசாலிகளான மிக ஆற்றல் மிக்க சமுதாயமாகவும் அல்லாஹ் இந்த சமூகத்தை படைத்தார். எப்படி ஆது சமுதாயம் மிகவும் பலமிக்கவர்களாக இருந்தார்களோ அதற்கு எந்த விதத்திலும் குறைவில்லாமல் இவர்களையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பலசாலிகளாக படைத்தான் என்று அல் குர்ஆனில் 7வது அத்தியாயம் 74வது வசனத்தில் அல்லாஹ் பதிவு செய்கிறார். இன்னும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த சமுதாயத்திற்கு கொடுத்திருந்த அருள்கொடைகள் என்னவென்று சொன்னால், உடலினுடைய ஆற்றலையும் அல்லாஹ் கொடுத்திருந்தான், செல்வ செழிப்புகளை அல்லாஹ் இந்த சமுதாயத்திற்கு ஏற்படுத்தி இருந்தான். மாபெரும் பணக்காரர்களாக, பணம் படைத்தவர்களாக அல்லாஹ் இந்த சமூகத்தை அல்லாஹ் ஆக்கியிருந்தான். உடல் அமைப்புகளில் மிக அழகான கவர்ச்சியானவர்களாக அல்லாஹ் இவர்களை ஆக்கியிருந்தான். இவர்களினுடைய வீடுகளை சுற்றி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தோட்டம் துறவுகளை அல்லாஹ் அமைத்திருந்தான். இவர்களினுடைய விவசாய நிலங்களில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அபிவிருத்தியான அளவிற்கு அறுவடைகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏற்படுத்தியதாகவெல்லாம் குர்ஆனினுடைய 7வது அத்தியாயம் 74வது வசனம் நமக்கு ஞாபகம் ஊட்டுகிறது. வதுகுரு இத் ஜஅலகும் குலஃபா மின் பஅதி ஆதி வபவ்வஅக்கும் ஃபில் அர்தி தத்தஹிதூன மின் சுஹூலிஹா குசூரா வதன்ஹிதூனல் ஜிபால புயூதா ஃபத்குரு அலா அல்லாஹ் வலா தஅஸவ் ஃபில் அர்தி முஃப்ஸிதீன்.
இன்னும் நீங்கள் நினைவு கூறுங்கள், அந்த சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் தனது சமூகத்திற்கு செய்கிறார் அந்த பிரச்சாரத்தினுடைய ஒரு பகுதியை பாருங்கள். வதுகுரு, நீங்கள் இன்னும் நினைவு கூறுங்கள், இது ஜஅலக்கும் ஹுலஃபா மின் பஅதி ஆதின், மாபெரும் சக்தி மிக்க ஆது சமுதாயத்திற்கு பிறகு அல்லாஹ் உங்களை அந்த இடத்திலே வழித்தோன்றர்களாக அல்லாஹ் அமைத்தானே. வபவ்வஅக்கும் ஃபில் அர்ள், பூமிகளில் உங்களுக்கு வசதிகளை அல்லாஹ் செய்து கொடுத்தான். தத்தஹிதூன மின் சுஹூலிகா குசூர வ தன்ஹிதூனல் ஜிபால், பூமியில் அல்லாஹ் உங்களுக்கு வசதிகளை செய்தான், அதன் சமவெளிகளில் நீங்கள் மாளிகைகளை கட்டி வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். என்னும் வத்தன்ஹிதூனல் ஜிபால புயூதா, மலைகளை குடைந்தும் உங்களினுடைய வாழ்க்கைகளை நீங்கள் அமைத்துக் கொள்கிறீர்களே. அல்லாஹுனுடைய ஃபத்குரு அலா அல்லாஹ், அல்லாஹுனுடைய அருள் கொடைகளை நீங்கள் நினைத்து பாருங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த சாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்தின் மூலியமாக அந்த சமுதாயத்திற்கு ஞாபகம் ஊட்டுகிறார். இந்த வசனம் நமக்கு உணர்த்தக்கூடிய பாடம் என்ன? அந்த சமுதாயம் பலமிக்கவர்களாக இருந்தார்கள். ஆது சமுதாயத்திற்கு பிறகு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்தில் அல்லாஹ் அவர்களை வழித்தோன்றர்களாக படைத்தான். அவர்களை செல்வ செழிப்பு மிக்கவர்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மாற்றி காட்டினான். பூமிகளில் குசூரன், மாபெரும் மாளிகைகளை அமைத்திருந்தார்கள். வதன்ஹிதூன ஜிபாலா, மலைகளில் வீடுகளை அமைத்திருந்தார்கள். ஆது சமுதாயம் பூமிகளில் வீடுகளை அமைத்திருப்பார்கள், மலைகளில் அவர்கள் பாதுகாப்புக்காக வேண்டி தஞ்சமடைந்திருந்தார்கள். ஆனால் இவர்களுமோ பூமிகளில் மிகப்பெரிய மாளிகைகளை அமைத்திருப்பார்கள். அதே நேரம் அவர்களினுடைய வீடு என்பது மலைகளை குடைந்து வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அதனால்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஹிஜ்ர் என்று சொல்கிறான், மலைகளை குடைந்த மக்கள் என்பதாக அல்லாஹ் இந்த சமுதாயத்திற்கு பெயர் வைத்திருந்தான். நிலங்களிலும் வாழுவார்கள், மாளிகைகளில் வாழுவார்கள், மலைகளை குடைந்து அங்கு தங்களினுடைய வீடுகளை அமைத்துக் கொண்டிருந்தார்கள். இப்படியெல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த சமுதாயத்திற்கு கண்ணியத்தை கொடுத்தார். இவர்களினுடைய வாழ்வை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நீட்டி கொடுத்ததாகவும் வரலாற்றில் நாம் பார்க்கிறோம். மிக நீண்ட ஆயுள்கள் இந்த உலகத்தில் அவர்கள் வாழ்ந்தார்கள். இன்னும் அல் குர்ஆனில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த சமுதாயத்திற்கு செய்த அருள் கொடைகளை பற்றி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஞாபகம் ஊட்டும் பொழுது 11வது அத்தியாயத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஞாபகம் ஊட்டுகிறான். இவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பல்வேறு அருள் கொடைகளை அல்லாஹ் கொடுத்ததாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஞாபகம் ஊட்டுகிறான். 26வது அத்தியாயம் 142வது வசனத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பதிவு செய்கிறான். அவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அத்தத்துருக்கூன ஃபீமா ஹாகுனா ஆமினீன், சுகபோகமான சுதந்திரமான வாழ்வை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கு கொடுத்தான். 26வது அத்தியாயம் 147வது வசனம், ஃபீ ஜன்னாதி வ உயூன், தோட்டங்களிலும் நீரூற்றுகளிலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கு பாக்கியம் செய்திருந்தான். வஸுரூஇ வ நக்லின் தல்உஹா ஹதீம், வேளாண்மைகளிலும் மிருதுவான குலைகளிலுடைய பேரித்த மரங்களையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கு ஆக்கி கொடுத்தானாம். வேளாண்மை விவசாயங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கு பெருக்கி கொடுத்தான். பேரித்த மரங்களை எல்லாம் குலை குலையாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கு விளைய வைத்தான். வத்தன்ஹிதூன மினல் ஜிபாலி புயூத்தன் ஃபாரிஹீன், மனிதர்களிடத்திலிருந்து தங்களை தற்காத்துக் கொள்வதற்காக மலைகளை குடையக்கூடிய ஆற்றலை அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்தான். இப்படி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த சமுதாயத்தினுடைய கண்ணியத்தையும் அல்லாஹ் உயர்த்தி இருந்தான். இவர்களுக்கு செய்திருக்கக்கூடிய அருள் கொடைகளையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதிகப்படுத்தி கொண்டிருந்தான். இப்படியெல்லாம் அல்லாஹ்